ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய கொஸ்டின்ஸ் இது ரிலேட்டடாக வந்துட்டு இருக்கு. குவிக் ஆயிட்டாருன்னு சொன்ன ஒரு ஆக்டர் ஒன் செகண்ட் கண்டினியூ பண்றாரே, அப்போ நீங்க சொன்னது ஃபேக் நியூஸா அப்படின்னு சொல்லி, ஆக்சுவலாக அது ஃபேக் நியூஸ் கிடையாது. அவர் சொல்லி தான் அந்த அப்டேட்டை நான் உங்களுக்கு ஷேர் பண்ண, அப்புறம் எப்படி அது ஃபேக் நியூஸ் ஆகும்? இந்த சீரியல் அண்ட் எந்த ஆக்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கரண்டாக ரொம்பவே சுவாரஸ்யமாக மேரேஜ் ட்ராக்கை நோக்கி மூவ் ஆயிட்டு இருக்கு நம்ம கார்த்திகை தீபம் சீரியல் ஜீ தமிழ்ல. இந்த சீரியல்ல நம்ம ஹீரோவுடைய பிரதரா ஆக்டர் அயூப் அவர்கள் அருண் அப்படின்ற கேரக்டர்ல ஆக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் சடனாக அவங்க வந்து சீரியல்ல இருந்து குவிட் ஆகிறதா இன்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. ஆக்சுவலாக அஃபிஷியலாக உங்களுக்கு அனௌன்ஸ் பண்ணலைனாலும் நான் வந்து போஸ்ட் எல்லாம் போட்டு ஷேர் பண்ணியிருந்தேன். அதுக்கான ரீசன் வந்து சன் டிவில கூடிய சீக்கிரம் லான்ச் ஆக இருக்கு ஆடுகளம் அப்படின்ற சீரியல்ல ஒரு இம்பார்ட்டன்ட் ரோல் பண்ணிட்டு இருக்காங்க. ரெண்டு சீரியலுக்கும் சேம் டேட்ஸ் அப்படின்றதுனால டேட் கிளாஷ் இருக்கு அப்படின்னு சொல்லி இதுல இருந்து குவிட் ஆகியிருந்தாங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா சடனா வந்துட்டு, ஆனா ரொம்ப நாளா அவங்களுடைய போர்ஷன்ஸ் வந்து காட்டாம தான் இருக்காங்க எபிசோட்ஸ்ல. இன்னைக்கு சர்ப்ரைஸ் அப்படின்னு போட்டு கேடி அப்படின்னு ஷேர் பண்ணிருக்காங்க. அதுவுமே பட்டு வேட்டி சட்டெல்லாம் போட்டிருக்கவே ஓகே மேரேஜ் ஷூட்ல ஜாயின் ஆகிட்டாங்க போல. அப்போ ஆல்ரெடி அவங்க சொன்னது வந்து ஃபேக் நியூஸ் அப்படின்னு எல்லாரும் டிசைட் பண்ணிட்டாங்க. நானுமே இப்பதான் வந்து அதை பத்தி விசாரிச்சு பார்த்தேன். அப்போதான் வந்து தெரிய வந்துச்சு இந்த மேரேஜ் ஷூட்ல ரெண்டு பிரதர்ஸோடைய பிரசன்ஸுமே இருக்க போகுது. அதாவது கார்த்தியோட ரெண்டு பிரதர்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்க ரெண்டு பேருமே வந்து மேரேஜ் ஷூட்ல இருக்க போறாங்க. ஆனா வந்துட்டு நிறைய ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸோட இருக்கு. ஆல்ரெடி மூணு நாளா மேரேஜ் ஷூட் தான் போயிட்டு இருக்கு. இன்னும் மூணு நாளைக்கு ஷூட் போகும் அப்படின்னா பாத்துக்கோங்க எபிசோட் எத்தனை நாளைக்கு டெலிகாஸ்ட் ஆகும்னு. அந்த அளவுக்கு வேற லெவல் ட்விஸ்ட் இருக்கு. ஏன்னா சாமுண்டீஸ்வரிக்கு உண்மையெல்லாம் தெரிஞ்சிருச்சு, மகேஷும் மாயாவும் எவ்வளவு மோசமானவங்க அப்படின்னு சொல்லி. ஆனாலும் லாஸ்ட் மினிட்ல தான் அவங்க வந்து எல்லாருக்கும் ரிவீல் பண்ண போறாங்க. லாஸ்ட் மினிட்ல கார்த்தியை போயிட்டு மேரேஜ் பண்ணிக்க சொல்ல போறாங்க, தாலி கட்டு அப்படின்ற மாதிரி. பட் இந்த உண்மைகள் சாமுண்டீஸ்வரிக்கு தெரிஞ்சிருச்சுன்னு கார்த்தி அண்ட் கேங்க்கு தெரியாது இல்லையா. கார்த்திக் தனியா வந்து ஏதோ பிளான் பண்ணி ஒரு பெரிய ட்விஸ்ட் வச்சிருக்காரு. அது இல்லாம மயிலு பாட்டிலாம் சேர்ந்து வேற ஏதாவது பிளான் வச்சிருப்பாங்க போல. இது மாதிரி ஆளாளுக்கு ஒரு ஒரு பிளான் வச்சிருக்காங்க. அண்ட் ரீசன்ட் ப்ரோமோவுமே பார்க்கும்போது ரேவதி கிட்ட எல்லா உண்மையும் சொல்லும் போதே மாயா வந்து ஸ்டாப் பண்ணிடுவாங்க போல எனக்கு தெரிஞ்சு. இப்போ இதெல்லாம் ஒரு சைடு இருக்கு. இப்போ மேரேஜ் ஷூட்டிங் இத்தனை நாள் போதே அப்படி என்னதாங்க ட்விஸ்ட் வச்சிருப்பாங்க அப்படின்னு யோசிக்கும் போது கன்ஃபார்மா அவங்கவுங்க சைட்ல இருந்து ஒன்று ஒன்று இருக்கும். அண்ட் ஃபைனலி சாமுண்டீஸ்வரி வந்து கார்த்தி ஏதாவது பெருசா பண்ணுவாரு. சாமுண்டீஸ்வரி வந்து கார்த்தியை மேரேஜ் பண்ண சொல்லும் போது மேபி எனக்கு ஆல்ரெடி மேரேஜ் ஆகிடுச்சு அப்படின்ற உண்மையுமே ரிவீல் பண்றதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. ஏன்னா அப்படி சொன்னாதான் அதுக்கப்புறம் அவங்க ஒத்துக்கிட்டாங்கன்னா ஓகே அப்படின்ற மாதிரி கார்த்தி சொல்வாரா என்னன்னு தெரியல. ஏன்னா ஆல்ரெடி மேரேஜ் ஆகி தீபா வந்து இறந்துட்டாங்க இல்லையா. இந்த உண்மை தெரிஞ்சும் சாமுண்டீஸ்வரியும் ரேவதியும் அக்செப்ட் பண்ணிப்பாங்களா அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. அது மட்டும் இல்லாம மேரேஜுக்கு அப்புறம் கார்த்தி தான் அவங்க ஹேட் பண்ற ஒரு ஃபேமிலியோட பையனே வாரிசே அப்படின்னு தெரிஞ்சா இன்னும் எவ்வளவு பெரிய பிரச்சனை ஆகும் அப்படின்லாம் யோசிக்கும் போது இன்னும் நிறைய சுவாரஸ்யமான ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் வந்து வெயிட்டிங்ல இருக்கு. பட் எனக்கு கிடைச்ச அப்டேட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆக்டர் ஆயூப் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து ஒன்லி மேரேஜுக்கு மட்டும்தான் வந்துட்டு ஷூட்டிங் ஜாயின் ஆகியிருக்காங்க. அதுக்கப்புறம் கன்ஃபார்மாக அவங்க வந்து சீரியலில் கண்டினியூ பண்ண மாட்டேன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ரெண்டு பிரதர்ஸுமே வந்து அவ்வளோதான், அது கூட சீக்வன்ஸ் முடிஞ்சிடுச்சா இல்லை அதுக்கப்புறம் வேற யாரையாவது வச்சு ஷூட் பண்ணுவாங்களான்னு எனக்கு தெரியல. பட் ஆஸ் ஆஃப் now இந்த மேரேஜ் ஷூட்டுக்கு மட்டும் தான் அவங்க வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் கண்டினியூ பண்ண மாட்டோம் அப்படின்ற மாதிரி இன்ஃபர்மேஷன் கிடைச்சிருக்கு. ஸோ இதுதான் கேடி ஃபேன்ஸ்க்கான ஆன்சர். அவங்களாம் சொன்னது தான் அவங்க குவிட் ஆகிட்டேன் அப்படின்னு சொல்லி. இது ஃபேக் நியூஸ் கிடையாது. பட் மேரேஜில் பிரதர்ஸ் பாண்ட் வந்து இங்கே வந்து காமிக்க போகிறாங்க நமக்கு. ஸோ கன்ஃபார்மாக இந்த மேரேஜ் ஷூட்டில் அவங்க ரெண்டு பிரதர்ஸுமே இருக்க போகிறாங்க. இப்போ மேரேஜ்ல நிறைய ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் இருக்கு. எப்படி கார்த்திக்கும் ரேவதிக்கும் கல்யாணம் ஆக போகுது அப்படின்னு சொல்லி.
ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.